தனசேகர்,
இருந்தாலும் இந்த பாவி செய்த தவறுக்கெல்லாம் இந்த பாவியை மன்னித்து விட்டது. என் தெய்வம் எங்கே அண்ணி? என் உடல் பிறந்த அண்ணன் எங்கே அண்ணி? அவர் பாதத்தை பிடித்த இந்த பாவி மன்னிப்பு கேட்டார்தான் அந்த இறைவனே இந்த பாவியை மன்னிப்பான் அண்ணி. அண்ணன் எங்க அண்ணி? அண்ணன் அண்ணன் எங்க அண்ணி?
தனசேகர்,
அண்ணன் எங்க அண்ணன் இருக்காரு?
அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே என்று ஆயிரம் முறை இப்பொழுது கேட்கின்றாயே.
ஓ
வாழ்நாள் முழுவதுமே உன்னுடைய அண்ணன் உனக்காக வாழ வேண்டும் என்று அவருடைய மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தாரு. மனக்கோட்டை அத்தனைய மண்மேடாக மாற்றி விட்டாயே. இனி உன் அண்ணனை நீ பார்க்க முடியாதப்பா, பார்க்க முடியாது.
ஏன் அண்ணி? ஏன்
ஏனென்றா உன்னுடைய அண்ணன் நம்ம எல்லாம் விட்டு இறந்து விட்டாரடா.
அண்ணா எந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாய் அண்ணா?
தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம், தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்.
இல்லையே
அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி.
தனசேகர்,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் உனக்கு உன்னாக, அன்போடு வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
என்னங்க என் ராஜா
எந்த பாவி விட்டு என் தெய்வம் பிரிந்து விட்டதா அண்ணி? இந்த மாளிகையில் நாங்கள் இருவரும் ஒரு அண்ணன் தம்பி போல் இல்லாமல் ஈண்டெடுத்த தந்தையும் பிள்ளை போல அல்லவா வாழ்ந்தோம். எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் அண்ணி.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளுக்கால் மண்டபம் போல் நெஞ்சில் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
நாங்கள் விதழ்களை போல் ஐயா முத்துக்கு
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் உனக்கு உன்னாக, அன்போடு வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
என் தெய்வம் என்னை விட்டு பிரிந்து விட்டதா அண்ணி? இந்த கோலத்தில் உங்களை பார்ப்பதற்கா அந்த பாயும் கடவுளை உயிரோடு வைத்திருக்கிறார் அண்ணி.
மகனே, அழ வேண்டாம் அப்பா, எழுந்துறப்பா.
அண்ணி, இப்படிப்பட்ட தெய்வத்தை பார்த்து முத்தம் என்று கூறாமல் தாசி வேசி விபச்சாரி என்று உரைத்த பாவி அண்ணி, இந்த பாவி அண்ணி.
தனசேகர், இத பாரப்பா, நீ கலங்க கூடாதுடா, கண்ணீர் சிந்த கூடாதுடா. மகனே விஜயா, வாடா இங்க.
அம்மா, யாருமா அது?
இவர் யார் தெரியுமா?
ஏன் எழுதுறீங்க?
நம்மளுடைய உறவாடா, உறவு.
என்னது உறவா?
ஆமாப்பா,
இத்தனை காலமாக நமக்கு சொந்தமில்லை பந்தமில்லை, நாம் இருவரும் அனாதை சொன்னீங்க, இப்போ உறவா? யார் அவரு?
ஆமா மகனே. அவர் யார் தெரியுமா? உன்னை சிறிய தந்தை சித்தப்பாடா, உன் தந்தையுடன் பிறந்தவர்.
என்னது சித்தப்பாவா?
உனக்கு சித்தப்பாடா, சித்தப்பா.
சித்தப்பா!
அண்ணி, யார் அண்ணி இவர்?
மைத்துனா, நான் மூன்று மாத கர்ப்பமாக இருக்கின்ற நேரத்தில் இந்த வயதான காலத்தில் தான் ஆணி பிள்ளையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று என் வயிற்று மீது எட்டி உதைத்தாய் அல்லவா?
உண்மைதான் அண்ணி.
அந்த கரு களைய வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? அந்த கரு களையவில்லை அப்பா, கரு உருவாகி அழகு வாழ்ந்த ஆண் மகனை பெற்றெடுத்து நான் பெற்றெடுத்த பிள்ளையடா, நான் பெற்றெடுத்த.
அண்ணி, என்ன பாவியை மன்னித்து விடுங்கள் அண்ணி, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அண்ணி.
விஜயா,
செய்யக்கூடாத கொடுமைகள் அனைத்தும் இந்த பாவி நான் செய்து விட்டேன் அண்ணி.
தனசேகர்.
அண்ணி, உங்களை அடித்து நாட்டை விட்டே துரத்தினேன். அப்போது வேலைக்கார மாணிக்கம் உங்களுக்கு அலைக்கரம் கொடுத்து ஆதரவு கொடுத்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்த அந்த மாலதனுடைய வார்த்தை கேட்டு, உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது என்ற செய்தியை கேட்டு, பிறந்திருக்கிற குழந்தை வளர்ந்து வாலிபம் தரித்து விட்டால் வருங்காலத்தில் அரண்மனை சொத்தில் நாம் பங்குக்கு வருவான் என்று வார்த்தையை உரைத்து, அவள் வார்த்தையை கேட்டு ஓடி வந்தேன். மாணிக்கம் குடிசையை நாடி மாணிக்கத்தை மிரட்டினேன். ஏன் அண்ணனுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையின் கரத்தில் ஒப்படைக்காவிட்டால் உன் குடும்பத்தை அழித்து விடுவேன் என்று உரைத்தேன். என் மிரட்டலுக்கு பயந்து உடைய குழந்தை என் கரத்திலே கொண்டு வந்து ஒப்படைத்தான் மாணிக்கம். இந்த பாவி அந்த குழந்தையை கொன்று விட்டான் அண்ணி.
ஐயோ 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 மகனே, கணவனையை இழந்து பிள்ளையை இழந்த பாவிடாடா, பாவிடா
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் இருக்கிறேம்மா.
மகனே.
அம்மா,
நான் பெற்றெடுத்த பிள்ளை இறந்து விட்டானா?
என்னது நான் யாருமா?
எனக்கே தெரியவில்லை அடா, தெரியவில்லையே இறைவா.
அம்மா, உங்களுக்கே தெரியவில்லையா? நான் அனாதையா?
நான் பட்ட துன்பம் போய் மாணிக்க மாணிக்கம்.
மாணிக்கம்
தனசேகர் உரைப்பது அத்தனை உண்மைதானா? என் மகன் இறந்து விட்டானா? நான் பெற்றெடுத்த பிள்ளை இறந்து விட்டானா?
மகாராணி அம்மா, இளவரசர் சொல்வது அனைத்தும் உண்மை இல்லம்மா. என்ன நடந்து நான் சொல்றேம்மா. அண்ணனும் அண்ணியும் நாட்டில் இருக்கக்கூடாது, நாடு கடத்துறார். அண்ணனுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தா மீண்டும் வந்து இந்த நாட்டை கேட்குமே. அந்த குழந்தையை கொலை செய்ய துடிச்சாருமா. எனக்கு உயிர் கொடுத்த தெய்வம் நீங்க. அந்த தெய்வத்துக்கு பிறந்த குழந்தையை நான் பலி கூட பாப்படாமா.
என்ன?
அதனால நான் தாமா குழந்தையை மாத்தி கொடுத்துட்டேன். அவர் வெட்டி வீழ்த்தியது இந்த பாவியோட குழந்தை தாமா.
மீசக்கார நண்பா உனக்கு பாசம் அதிகண்டா மாணிக்கம், பாசம் அதிகண்டா, அதை விட ரோசம் அதிகண்டா.
ஐயா ஐயா என் தெய்வமே,
பழகியதே மறக்கலையே, நன்றியதே மறக்கலையே. மீசக்கார நண்பா உனக்கு பாசம் அதிகண்டா.
நான் இருந்து. ஐயா மாணிக்கா, ஐயா என் சுவாமி, ஐயா. அன்று ஒரு நாள் நான் இழந்து நகரம் இழந்து நாட்டு மக்களை இழந்து எங்குதான் செல்வது என்று தெரியாமல் நாடு என்னுடைய கணவரை தனிமரமா தவித்த பொழுது, அம்மா நீங்கள் இருவரும் எங்கேயும் போக வேண்டாம் தாயே, இந்த மாணிக்க ஏழை குடிசைக்கு வந்து விடுங்கள் என்று எங்கள் இருவருக்கு அடைக்கலத்தை கொடுத்து ஆதரித்தாய். ஆனா என்று நான் பெற்றெடுத்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீ தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த பிள்ளையை பலி கொடுத்து விட்டாயே மாணிக்கா. ஐயா, வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, அழகு என்பது வளர்ந்து உள்ளவரை. ஆனா ஒருவர் மீது அன்பு வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அவர்களை நினைத்துக் கொண்டு இருக்கும் என்று உரைப்பார்களே மாணிக்கா. காலத்தினால் செய்த நன்று சிறிது ஞானத்தின் மான பெரியது என்று உரைப்பார்களே ஐயா. சேற்றில் தான் செந்தாமரை இருக்கிறது, நத்தையில் தான் முத்து இருக்கிறது என்று உரைப்பார்களே மாணிக்க. எங்கேயோ பிறந்து எங்கள் அரண்மனையில் காவல்காரனாக வளர்ந்து வாழ்ந்து அன்னமிட்ட காரணத்தினா அம்மா தாயே உன்னுடைய கரத்தால் நான் உணவு புசித்தேன் அம்மா. அந்த நன்றிக்காக நான் பெற்றெடுத்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீ தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த பிள்ளையை பலி கொடுத்து விட்டாயே ஐயா. என் தெய்வமே, நான் தெய்வத்தை நேரில் பார்த்ததில்லை ஐயா, நான் நேரில் பார்த்ததில்லை ஐயா. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு உறவு கிடைக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே மாணிக்கா. நீயே உயர்ந்த மனிதன் ஐயா, நீயே உயர்ந்த மனிதன் ஐயா.
மகாராணி அம்மா, நான் செய்தது தியாகம் இல்லம்மா, நீங்கள் செய்தது தான் மாபெரும் தியாகம்.
மாணிக்கம்,
ஒரு பெண்ணாக பிறந்து வளர்ந்து திருமண பருவம் அடைந்து திருமணத்தை முடித்து தாய் விட்டை விட்டு புகுந்த இடத்திற்கு சென்று அங்கிருக்கும் சொந்த பந்தங்களையெல்லாம் தன்னுடைய சொந்த பந்தங்களாக நினைத்து மைத்துனருக்கு தாய் தந்தை இல்லை என்று காரணத்திற்காக தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருந்து அவரை காப்பாற்றினீரே, நீங்கள் செய்தது தாமா மாபெரும் தியாகம்.
மாணிக்கம், மாணிக்கம்,
மகாராணி அம்மா, இந்த ஏழை மாணிக்கத்துக்கு கடைசியா ஒரு ஆசைமா, என் ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்களா?
என்னய்யா ஐயா, என்னய்யா
அம்மா, உலகத்திலே மனிதனாக பிறந்தால் வீடு வாசல் இல்லாமல் இருக்கலாம், பொன் பொருள் கூட இல்லாமல் இருக்கலாம். தன் இறந்த பிறகு கொல்லி வைக்க ஒரு மகன் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கம்மா. ஆனா இந்த பாவி அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்காத பாவி ஆயிட்டம்மா. அப்படி கொல்லி வைக்க மகன் இல்லாம இருந்தா இந்த பாவி வாழ்கின்ற காலத்திலே என்னவெல்லாம் பாவத்தை செய்தானோ, கொல்லி வைக்க மகன் இல்லாமல் சுடுகாட்டிலே அநாத பிணமா இருக்கிறான்னு சொல்லுவாங்கம்மா.
மாணிக்கம்,
ஆனா இந்த பாவி மாணிக்கம் வாழ்நாள்ல யாருக்கு எந்த துரோகமும் செய்தது இல்லம்மா. அம்மா, நான் இருந்த பிறகு சுடுகாட்டுல அநாத பணமா இருக்க கூடாது.
ஐயா மாணிக்கம்.
எனக்கு வைக்க வேண்டிய கொல்லிய உன் மகன்தாமா வைக்க.
நீங்கள் இருவருமே தெய்வம்தான் மாணிக்கம், இருவருமே தெய்வம்தான். ஏனென்றால் ஏன் அன்னை கரத்தால் ஒருவேளை உணவு உண்டோம் என்ற நன்றி விசுவாசத்திற்காக நன்றியை மறவாமல் நீ நினைத்த மகனை கொள்வதற்கு என் கரத்தில் ஒப்படைத்தாய். நீ அல்லவா மனிதன்? ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு விதிவிலக்காக வாழ்ந்தவர் நீ. ஆனால் நான் ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்கு விதிவிலக்கு நான். ஏனென்றால் சிறுவயதிலே தாய் தந்தை முகத்தை பாராமல் வளர்ந்த பாவி நான். அந்த மனக்குறையை மனதில் ஏற்படக்கூடாது என்பதற்காக தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்தவர் என் அண்ணனும் அண்ணியும். அப்படிப்பட்ட தெய்வங்கள் அடித்து நாட்டை விட்டே துரத்திய பாவியாகிவிட்டேன். இருந்தாலும்